காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் நான்கு பகுதி நானூற்று எழுபத்தி ஐந்து. ஆறு ஸ்லோகமும் ஆறு வார்த்தையும். ஷட்பதி மதியே வதன சரோஜே சதா வசது என்பதற்கு இந்த ஆறு ஸ்லோகங்கள் கொண்ட ஷட்பதி ஸ்தோத்திரம் என் வாய் என்கிற தாமரையில் எப்போதும் இருக்கட்டும் என்று அர்த்தம் பண்ணிக்கொண்டால் ஷட்பதி என்பது ஆறு ஸ்லோகம் என்று பொருள் கொடுக்கும். பதம் என்றால் ஸ்லோகம் என்று பொருள் கொள்ளாமல் வார்த்தை என்றே அர்த்தம் செய்து கொண்டாலும் பொருத்தமாக அமைகிறபடி இங்கே ஆச்சாரியால் ஒரு வார்த்தை விளையாட்டு பண்ணியிருக்கிறார். இந்த ஆறு வார்த்தைகள் என் வாய் தாமரையில் எப்போதும் இருக்கட்டும் என்றும் ஒரு பொருள் கொள்ள இடம் இருக்கிறது. அதுவும் பொருத்தமானதே. எப்படி? எந்த ஆறு வார்த்தைகள்? ஸ்லோகத்தின் முதல் பாதியில் வருகிற ஆறு வார்த்தைகள்தான். நாராயண கருணாமய சரணம் கரவாணி தாவகௌ சரணௌ என்ற ஆறு வார்த்தைகள்தான் முதல் பாதியில் இருக்கின்றன. கருணாமயமான நாராயணா, உன் இணையடியில் சரண் புகுகிறேன் என்ற இந்த ஆறு வார்த்தைகள் சதா சர்வகாலமும் தம் வாய் தாமரையில் இருக்க வேண்டும் என்று சொல்வதாகவும் அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். ஷட்பதியின் முதல் ஆறு ஸ்லோகங்களையோ அல்லது ஏழாவது ஸ்லோகத்தின் முதல் பாதியான ஆறு வார்த்தைகளையோ எப்போது பார்த்தாலும் சொல்லிக்கொண்டே இருந்தால் பகவத் அனுகிரகம் கிடைத்துவிடும். வினயமின்மை போக வேண்டும், மனசின் ஓட்டம் நிற்க வேண்டும், ஜீவதயை விருத்தியாக வேண்டும், சம்சார சாகரத்திலிருந்து கடத்தப்பட வேண்டும். சம்சார சாகரத்தை கடைகிற மத்தாக பகவானே வந்து அமிர்தத்தை அமரத்தன்மையை அனுகிரகிக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த ஸ்தோத்திரத்தில் ஆச்சாரியால் பல பிரார்த்தனைகளை சொன்னாரல்லவா? அந்த பிரார்த்தனையெல்லாம் இந்த ஆறு ஸ்லோகங்களையும் அவற்றுக்கு பிறகு வரும் ஆறு வார்த்தைகளையும் சதா சொல்லிக் கொண்டிருப்பதாலேயே நிறைவேறிவிடும் என்று சொல்லாமல் சொல்கிற பல ஸ்ருதியாக ஏழாவது ஸ்லோகம் இருக்கிறது.